மக்களே, welcome to Vellakovil Murugesh YouTube சேனலுங்க. தினமும் நல்ல கருத்துக்களை எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கிற நம்ம யூடியூப் சேனலில் இன்றைக்கி ஒரு முக்கியமான அத்தியாவசிய கண்டிப்பாக வாகன ஓட்டிகள், ஏன் வாகன ஓட்டிகள்னு ஏங்க சொல்லணும், எல்லாத்து வீட்லையுமே வாகனம் இருக்குது. பிறந்த குழந்தையிலிருந்து முதியவர்கள் வரைக்கும் வாகனங்கள் யூஸ் பண்ணாதவங்க யாருமே இல்லைன்னு தான் தற்போதைய காலத்தில் சொல்லணும். ஸோ அப்படி வாகனங்களை யூஸ் பண்ணும்போது நாம் கடைப்பிடிக்க வேண்டிய நம்ம ஆபத்திலிருந்து நம்மளை பாதுகாத்துக்க, ப்ளஸ் எத்தாப்பில் வர்றவங்களையும் நம்ம விபத்தை ஏற்படுத்தாமல் தடுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தகன்னு சொல்கிற மாதிரி ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதுபடி நல்ல விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதுபடி நம்ம நடக்கணும். ஸோ அப்போ தான் அது பிரயோஜனமாக இருக்கும். ஸோ இன்றைக்கி நான் சொல்கிற ஒரு சில கருத்துக்களை கண்டிப்பாக சிறியவங்க பெரியவங்க வித்தியாசம் இல்லாமல், நான் சின்ன பையங்கிறனால இவன் சொல்கிறானே இதெல்லாம் கேட்கணுமா அப்படிங்கிறது இல்லாமல் பெரியவங்களாக இருந்தாலும் கடைபிடிச்சிங்கன்னா நன்மை வந்து நமக்கே, நாடு நல்லா இருக்கும். ஓகே நண்பா, இப்போது டூ வீலர்லேயோ ஃபோர் வீலர்லேயோ அது எதுவாக இருந்தாலும் சரிங்க, நம்ம வந்து கரெக்டாக தான் போயிட்டுருப்போம். கரெக்டாக ரூல்ஸை ஃபாலோ பண்ணுறேன், நான் கரெக்டாக தான் போகிறேன், மற்றவங்களை நான் ஏன் பார்க்கணும் அப்படின்னு ஒரு சிலர் சொல்லிவிட்டு அவங்க பாட்டுக்கு போவாங்க. ஆனால் ஆப்போசிட்டில் வரவன் பார்த்தீங்கன்னா ராங் ரூட்டில் வந்து ஒரே அடி போட்டு தள்ளிட்டு போயிடுவான். எப்படி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஆபத்து வந்து நமக்கு தான், விபத்து ஏற்படுறதும் நமக்காக தான் இருக்கும். ஸோ நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம ரூல்ஸை ஃபாலோ பண்ணி கரெக்டான வழியில் போனோம்னாலுமே 360 டிகிரி கவனமாக போய்க்கிறது நல்லதுங்க. ஏன்னா எவனாச்சும் ஒருத்தன் தப்பாக வருவா, ஆப்போசிட் ரூட்டில் வருவா, நோ என்ட்ரியில் வருவா, லெஃப்ட்டில் போகிறதுக்கு பதிலாக ரைட்டில் வருவா, கொண்டு வந்து மாட்டி தள்ளிடுவா. அப்புறம் ஐயோ அம்மா சாரி அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் என்ன பிரயோஜனம்? ஸோ அதனால் நம்ம கரெக்டாக ரூல்ஸ் ஃபாலோ பண்ணி கரெக்டாக வாகனங்கள் ஓட்டிட்டாலும், முதல்ல எல்லாம் நம்ம ரைட்டில் போகிறோம்னா லெஃப்ட்டில் பார்த்துட்டு போவோம், லெஃப்ட்டில் ஏதாச்சும் வண்டி வருதான்னு பார்த்துட்டு போவோம். ஆனால் இப்போவெல்லாம் அப்படி கிடையாதுங்க. இப்போ காலம் வந்து இயந்திர உலகம். ஸோ நம்ம வந்து 360 டிகிரி நம்மளை சுற்றி 360 டிகிரி கண்டிப்பாக பார்த்துட்டு தான் வாகனங்களே இயக்கணும். அதுவும் முக்கியமாக பிரதான சாலைகள், மிகப்பெரிய சாலைகள், மெயின் ரோட்டில் எல்லாம் நம்ம கிராஸ் ரோட்லேருந்து உள்ளே போகும்போது அந்த வழியாக போகிற வாகனங்கள் கண்டிப்பாக ஸ்பீடாக தான் வரும். வேறு வழி இல்லை, அவங்க வந்து பல வேலைகளாக போயிட்டுருப்பாங்க. ஸோ பார்த்தெல்லாம் வந்துட்டு இருக்க மாட்டாங்க, குறுக்க யாராச்சும் வர்றாங்களா என்னென்னலாம். நம்ம தான் குறுக்க போகிறவங்க பார்த்து வாகனங்கள் இல்லாதப்போ தான் போய் வீட்டில் போய் ஒன்றும் அவ்வளோ பெரிய வேலையெல்லாம் நம்மளுக்கு இருக்காது. அப்படியே வேலை அவசர வேலைகள் இருந்தாலும் உயிர் ஃபஸ்ட்டு முக்கியம். உயிர் இருந்தால் தான் போய் அந்த வேலையை செய்ய முடியும். ஸோ அதுக்காக ஒரு 10 நிமிஷம் ஆனாலும் பரவாயில்ல, மெதுவாக பார்த்து வண்டி ரெண்டு பக்கம் வருதா, ரெண்டு பக்கம் கிடையாது நாலு பக்கம் 360 டிகிரி வருதான்னு பார்த்துட்டு போய்க்கிறது நல்லதுங்க. அந்த மாதிரி மிகப்பெரிய சாலைகளில், பிரதான சாலைகளில், மெயின் ரோடுகளில். ஓகேங்களா? அப்புறம் இந்த கிராசிங் எல்லாம் பார்த்தோம்னா ஒரு யூட்டர்ன் இருக்கும். மெயின் ரோட்லாம் பார்த்தோம்னா யூட்டர்ன் இருக்கும். அங்கே போய் யூட்டர்ன் போட்டு வந்து நம்ம நிற்கிற இடத்துக்கு நேர் ஆப்போசிட்டில் உள்ளே போக வேண்டியதாக இருக்கும். ஸோ அதுக்கு சங்கடப்பட்டுக்கிட்டு ஆப்போசிட்டில் போவோம். நம்ம அந்த நேர் கிராசிங் போகக்கூடாது, பட் ஆப்போசிட்டில் போவோம். நிறைய பேர் நம்ம பார்த்துருப்போம். நேரத்தை மிச்சம் பண்ணுறதுக்காகவோ அல்லது அவசரத்தின் காரணமாகவோ போய் யூட்டர்ன் போட்டு வந்து தான் அந்த வழியாக போகணும். ஆனால் நம்ம கிராசிங் ஆப்போசிட் கிராசிங்கில் போவோம். ஆப்போசிட் வழியாக போய் கொஞ்சம் தூரம் போய் அப்புறம் கிராஸ் பண்ணி போவோம். அப்படியெல்லாம் போகவே கூடாதுங்க. தயவு செஞ்சு அப்படி போகாதீங்க. அதனால தான் விபத்துக்கள் ஏற்படுது. நிறைய இடங்களில் போக்குவரத்தே சரி செய்யாமல் அந்த மாதிரி விட்டுருக்காங்க. அது என்ன காரணம்னு தெரில. ஸோ பாதுகாப்பாக இருங்கள். தவறு செய்வது யாராக இருந்தாலும் பாதிக்க போகிறது நாம தான் இருக்க போகிறோம். ஸோ நம்மளை நம்பி குடும்பங்கள் வீட்டில் இருக்குது. ஸோ வெளியில் வரும்போது எப்போது டூ வீலர்லேயோ ஃபோர் வீலர்லேயோ எதில் வந்தாலும் கவனமாக ஓட்டுங்க. 360 டிகிரி அது முக்கியம். பாதுகாப்பாக பார்த்துட்டு அப்புறம் வாகனங்களை இயக்குங்க. டிராஃபிக் ரூல்ஸை கரெக்டாக ஃபாலோ பண்ணோம்னாவே மேக்ஸிமம் பிரச்சனைகள் வந்து தவிர்க்கப்படுதுங்க. அப்புறம் சாலைகள் வந்து ஒரு புதுசாக ஒரு இடத்துல போகிறோம்னா சாலை எப்படி இருக்குது அப்படின்னு நமக்கு தெரியாது. அது பைபாஸாகவே இருந்தாலும் திடீர்னு ஒரு பள்ளம் ஏற்பட்டிருக்கலாம். ஸோ கவனமாக நீங்கள் எவ்வளோ ஸ்பீடில் போனாலும் வண்டி நம்ம கண்ட்ரோலில் இருக்கணும். திடீர்னு பிரேக் போட்டால் அந்த இடத்துல வண்டி நிற்கணும். அந்த அளவுக்கு நீங்கள் கண்ட்ரோலில் போகணும், அல்லது அந்த அளவுக்கு ஸ்பீடு கம்மி பண்ணி போகணும். கண்ட்ரோல் பண்ண முடியலையா ஸ்பீடை வந்து நீங்கள் குறைச்சி போங்க. அப்படி போய் அங்கே சாதிக்கிறது ஒன்றும் கிடையாது. உயிர் ஃபஸ்ட்டு முக்கியம். ஸோ இதை கருத்தில் கொண்டு எதுவானாலும் சரி வாகனங்களை குறிப்பிட்ட வேகத்துக்குள்ளே இயக்கணும். எல்லா இடத்துலையும் பாதுகாப்பாக போகணும். நம்ம பாதுகாப்பு மட்டும் இல்லை, எதிர்த்தாப்புல வரவங்களும் நம்மளால் பாதிக்கப்படுவாங்க நம்ம தவறு செஞ்சோம்னா வாகனம் ஓட்டுறதுல. ஸோ அதனால தான் சொல்கிறது, தயவு செஞ்சு வாகனம் ஓட்டுறதுல மட்டும் கொஞ்சம் பாதுகாப்பாக போங்க. ரூல்ஸை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். ஹெல்மெட் வந்து முக்கியம் நண்பா. டூ வீலரில் போகிறவங்களுக்கு ஹெல்மெட் மட்டும் இல்லைன்னா, ஹெல்மெட் இருந்ததுன்னா என்ன பயன் பாருங்கள். ஹெல்மெட் இருந்ததுன்னா நீங்கள் லாரியிலேயே அடிபட்டாலுமே உயிர் பிழைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஹெல்மெட் இல்லைன்னா நீங்கள் சும்மா தட்டி விட்டு விழுந்தாலுமே, வண்டியில் கல் தட்டி விட்டு விழுந்தாலுமே உயிர் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால தான் ஹெல்மெட் போடுங்க போடுங்கன்னு சொல்கிறது. ஸோ இதெல்லாம் ஃபாலோ பண்ணோம்னா ஓரளவுக்கு விபத்துகளை குறைக்க முடியும். நம்ம நம்ம வேலையை பார்த்துட்டு போகலாம், வர்றவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு போவாங்க, யாருக்கும் எந்த ப்ராப்ளமும் இருக்காது. ஸோ ரூல்ஸை ஃபாலோ பண்ணுவோம். நம்ம சொன்ன இந்த ஒரு சில கருத்துக்களை பின்பற்றுவோம். நல்ல வாழ்க்கையை வாழ்வோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இன்றைக்கி வீடியோவிலிருந்து விடைபெறுகிறேன். மீண்டும் நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் நண்பன் Vellakovil Murugesh. நன்றி நண்பா.